Tamilarasan Muthusamy channel நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய விடயங்களை பேசிக்கிட்டு வரோம். அது அரசியல் சார்ந்த பல்வேறு கருத்துக்களை வழங்கிட்டு இருக்கோம். அதிலேயும் குறிப்பாக வருகிற சட்டமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி எந்தெந்த மண்டலத்தில் என்ன மாதிரியான சூழல் இருக்கு, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐந்து மண்டலங்களாக பிரிக்கலாம். ஒன்று சென்னை மண்டலம், வடக்கு மண்டலம், கொங்கு மண்டலம், சென்டர், அதாவது சென்டர் தமிழ்நாடு எப்படி சொல்லலாம், டெல்டா மண்டலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தென் மண்டலம். இப்படி ஐந்து மண்டலங்களாக அரசியலாக பிரிக்கலாம். இந்த ஐந்து மண்டலங்கள்லையும் என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்கு, அரசியல் சூழல் இருக்கு, யாருக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஏற்கனவே மூன்று மண்டலங்களை பார்த்தாயாச்சு. ஒன்று வடக்கு மண்டலம், இன்னொன்று கொங்கு மண்டலம், அதன் பிறகு சென்னை மண்டலம். இதில் குறிப்பாக வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஹெவி ஃபைட் இருக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பயும் போல திமுக வடக்கு மண்டலத்தில் ஆதிக்கம் செலுத்த முடியாது, அதற்கான பல்வேறு காரணங்களை விளக்கியிருந்தோம். அதே போல கொங்கு மண்டலத்தில் எப்பொழுதும் போல தன்னுடைய கோட்டையை தக்க வைக்கிறது அதிமுக. சென்னை மண்டலத்தில் எப்பொழுதும் போல திமுக ஆதிக்கம் செலுத்துகிறது. கொங்கை பொறுத்த வரைக்கும் அதிமுக, சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுக, வடக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் சமபலம் பொருந்திருக்கிறாங்க. அதுவும் இப்போ பாமக வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய பார்வை முற்றிலுமா மாறி இருக்கு. ஏடிஎம்கே கொஞ்சம் எட்ஜ் எடுக்கிறாங்க வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது அதுக்காக ஃபைட்டே இல்லைன்னு சொல்லிட மாட்டேன். அந்த ஃபைட்டுங்கிறது வந்துட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஃபோர்ஸாக ஹெவியாக அதிமுக பக்கம் கொஞ்சம் சாதகமாக இருக்கிற மாதிரி அப்படின்னு தோணுது நமக்கு. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எந்த மண்டலத்தை பார்க்க போறோம்னாக்கா மிக முக்கியமான ஒரு மண்டலம் தென் மண்டலம். இத்தனை ஆண்டு காலமாக அதிமுகவினுடைய கோட்டையாக இருந்த ஒரு பகுதி தென் மண்டலம் அப்படின்னு சொன்னாலே அது அதிமுக தாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு கடந்த காலங்களில் மக்கள் வந்துட்டு பெருவாரியாக அதிமுகவை வெற்றி பெற செஞ்சிருக்கிறாங்க. அது எம்ஜிஆர் காலம் தொட்டு அதன் பிறகாக ஜெயலலிதா காலத்திலையும் சரி, இப்ப எடப்பாடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அங்க பல்வேறு சிக்கல்களை அதிமுக சந்திச்சுட்டு வருது. அது குறிப்பான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த கன்சாலிடேஷன் ஆஃப் ஓட்ஸ். அதை கன்சாலிடேஷன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட சாதியினர் வந்துட்டு திமுகவுக்கு ஆதரவாகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் வாக்களிக்கிறாங்க. கடந்த காலங்களில் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பக்கபலமா இருந்தது அந்த சமூகத்தை சார்ந்தவங்க தான். நான் சொல்லும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், முக்குலத்தோர் வாக்குகள் வந்துட்டு பெருமளவு கடந்த காலங்களில் அதிமுகவுக்கு தான் விழுந்திருக்குது. ஆனா இப்ப இந்த தொடர்ச்சியா அதிமுகவிலிருந்து சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், அதன் பிறகாக ஓபிஎஸ் அவர்களும் நீக்கப்பட்ட பிறகு ஒரு சின்ன டென்ட் அண்ட் டேமேஜ் ஏற்பட்டிருக்கு. அதுக்காக ஒட்டுமொத்த அந்த சமூக மக்களும் அதிமுக வாக்களிக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்துறாங்க. அந்த சின்ன பாதிப்புகள் தான் நம்ம வெற்றியை தொடராம பார்த்துக்கும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னாக்கா தென் மண்டலங்கள்ல பெரிய அளவுக்கு அதிமுக வெற்றி பெறாம போனதுக்கான காரணம் வந்துட்டு அமமுகவினுடைய அந்த வாக்கு பிரிப்பு தான், அந்த ஃபேக்ஷன் தான். அமமுக வந்து பெரிய அளவுக்கு வாக்குகளை வாங்குச்சான்னு கேட்டீங்கன்னாக்கா கிடையாது. அந்த பத்தாயிரம் எட்டாயிரம் ஓட்டு தான். ஆனால் அந்த எட்டாயிரம் பத்தாயிரம் ஓட்டு தான் வந்துட்டு வின்னிங் டிஃபரன்ஸாக இருக்கிறப்ப அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அதனால அந்த சமூகமே அவர்களுக்கு ஆதரவாக இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காக நான் வரல. ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருப்பதா நம்ம பார்த்துக்கிறோம். அந்த வகையில் இந்த முறை அதை வந்து அதிமுக சரி செய்யுமா, இல்லை கடந்த தேர்தலில் திமுக ஆதிக்கம் செலுத்தியது போல இந்த முறையும் திமுக ஆதிக்கம் செலுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதை தான் இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் தென் மண்டலங்களில் பெரிய அளவுக்கு சோபி காட்டியும் கூட இந்த ஒரு டென்ட்டுக்கு அப்புறம் இந்த ஒரு டேமேஜுக்கு அப்புறம் அதிமுகவினுடைய அந்த வாக்குகளை ட்ரெடிஷ்னல் ஓட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அமமுகவினுடைய பிரிவுங்கிறது வந்துட்டு பெரிய அளவுக்கு அவங்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்துட்டு கொஞ்சம் அதிமுகவுக்கு டஃபர் ஏரியாவாக மாறி இருக்கு, டஃபர் ஜோனாக மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இந்த முறை அதிமுக அவ்வளோ எளிதாக விட்டுற மாட்டாங்க. அதிமுக கடந்த முறை வந்துட்டு தென்மண்டலை பறி தென்மண்டலத்தை பறி கொடுத்ததுக்கு அது மட்டும் காரணம் கிடையாது. Ten years of anti incumbency, பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வந்துட்டு கடைசி நேரத்தில் வன்னியர்களுக்கு கொடுக்க முன் வந்தது. இப்படியாக பல ஃபேக்டர்ஸ் வந்துட்டு அதில் ப்ளே பண்ணிச்சு. ஆனால் இந்த வாட்டி அதெல்லாம் சார்ட் அவுட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு அது முடிந்த ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ அந்த இஷ்யூஸ் எதையுமே அவங்க கையில் எடுக்கல. என்னதான் ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டிருந்தாலும் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்லாஸ்ட் இப்போ திமுகங்கிற அது வந்து அதிமுக ஆட்சியில் இருந்த காலகட்டம்ன்றதால அதிமுக மேலே இயல்பாகவே ஒரு எதிர்ப்பலை இருந்திருக்கும். அதனால வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், அதாவது இந்த சின்ன சின்ன ஃபேக்டர்ஸ் கூட பெரிய அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணியிருக்கும். ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எது பிரதானம் அப்படிங்கிறது மக்கள் மனசுல ஆழமாக பதிஞ்சிருக்கும். இப்போ திமுக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கனாக்கா இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் காணாம போயிடும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் அதிமுக பலமா களமாடும் இந்த வாட்டி தென் தமிழகத்தில் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா அதுக்காக ஈஸியா இருக்குமா, கடந்த காலங்களில் மாதிரி கேக் வாக்கா இருக்குமா தென் தமிழ்நாட்டில் அதிமுக ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அது கொஞ்சம் கஷ்டம் தான். அதற்கு இந்த ஃபேக்டர்ஸ் இன்னும் நிழலாக இருந்துகிட்டே இருக்கு. என்னதான் வந்துட்டு அமமுக வந்துட்டு அதிமுக கூட்டணியில் வரப்போகுது அப்படிங்கிற பேச்சா இருந்தாலும் கூட, அமமுகவே வந்தாலும் கூட அமமுகவை சேர்ந்தவர்களும் அதிமுகவை சேர்ந்தவர்களும் சேர்ந்து செயல்படுவாங்களா? கடந்த காலங்களில் ஒன்றாக இருந்தவர்கள் தான் ஒரே இயக்கத்தில் பயணித்தவர்களாக இருந்தாலும் கூட இப்போ வந்துட்டு தொடர்ச்சியா வந்துட்டு என்ன கற்பிச்சிருக்காரு அமமுகவை சேர்ந்த அதாவது டிடிவி தினகரன் அவர்கள் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி அப்படிங்கிற ஒரு புள்ளியில அந்த தொண்டர்களுக்கு ஒரு வன்மத்தை ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல, ஒரு வெறுப்புணர்வை ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருக்காரு, அதுதான் நோக்கமா வச்சிருக்காரு அப்படின்னும் பொழுது திடீர்னு அவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாலும் கூட அந்த கெமிஸ்ட்ரி கிரவுண்ட் ஒர்க் அவுட் ஆகுமா? அதிமுக காரன் அமமுக வேலை செய்வானா, அமமுக காரன் அதிமுக வேலை செய்வானா அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் ஆஃப் டவுட் தான். அப்போ அதுவுமே அங்கே சிக்கலாகுது. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்துட்டு அதிமுகவில் இனி சேர்வதற்கான வாய்ப்பும் சூழலுங்கிறத தெள்ள தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு சொல்லிட்டாப்ல. அப்ப இதையெல்லாம் ஒத்து பார்க்கிறப்ப ஏதோ ஒரு வகையில வந்துட்டு திமுக தான் இந்த வாட்டி மெஜ் எடுக்க போகுது தென் மண்டலத்துல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ நூறு சதவீதம் இருக்கு தொகுதிகள், உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது ஐம்பது தொகுதிகள் இருக்குனாக்கா அந்த ஐம்பது தொகுதிகளில் ஒரு முப்பதோ இல்லை முப்பத்தி ரெண்டு தொகுதியையோ கைப்பற்றக்கூடிய சூழல் வந்து திமுகவுக்கு இருக்கிறதா நான் பார்க்குறேன். மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளை எப்படி அதிமுக கைப்பற்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக நிச்சயமா அதற்கான சார்ட் அவுட் பண்றதுக்கான வேலைகள்லாம் பார்த்துருப்பாங்க, கடுமையாக களமாடுவாங்க. இப்போ நீங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் வந்து தென்மான் தென் மண்டலத்தில் அதிமுக சோபிக்காம போச்சுனாக்கா பெரிய பவர்ஃபுல் கேண்டிடேட்ஸை நிறுத்தலை, நம்பர் ஒன். அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த ஃபேக்டர்ஸ்லாம் அங்கே நின்ன ஆட்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓபிஎஸ், அப்புறம் டிடிவி, நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் வந்துட்டு ஒரு பெரிய புல்லிங் ஃபோர்ஸாக அந்த தொகுதியில் இருந்தார். இப்படி பெரிய பெரிய முகங்கள் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் நின்று வேலை செய்கிறப்ப அவங்க வந்துட்டு தொடர்ச்சியாக களமாடுகிற பொழுது அது வேற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தும். ஆனால் இந்த முறை வந்துட்டு அவங்க எல்லாரும் நின்னாலும் கூட இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் வந்துட்டு ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு சாதகமாக நிற்கிறாப்புல, அதிமுக கூட்டணியில் பாஜக வந்துடுச்சு. இந்த ஃபேக்டர்ஸ்லாம் ஒன்றா சேர்றப்ப இன்னும் அதிமுகவுக்கு வலு சேருது. அதாவது குறிப்பாக நயினார் நாகேந்திரன் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் திருநெல்வேலி அந்த சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக வலுப்பெறுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆக இந்த சின்ன டென்ட் அண்ட் டேமேஜஸ் தான் இருக்க போகுது. அப்போ இதையெல்லாம் எப்படி அவங்க உடைக்க போறாங்கன்னா, கடந்த முறை மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க வச்ச மாதிரியான கேண்டிடேட்ஸ் நிற்க போறது கிடையாது. முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் களமாட போறாங்க. யாரு? நம்மளுடைய ஆர்பி உதயகுமார் அவர்களாக இருக்கட்டும், இல்லை செல்லூர் ராஜு அவர்களாக இருக்கட்டும், இப்படி அதிமுகவினுடைய முகங்களா இருக்கக்கூடிய எல்லாருமே, தென் தமிழகத்தில் அதிமுகவினுடைய முகங்களா இருக்கக்கூடிய எல்லாருமே, ராஜேந்திர பாலாஜி, இப்படி எல்லாருமே நிற்க போறாங்க தென் தமிழகத்துல. அதை தாண்டி ராஜன் செல்லப்பா, இன்னும் ஏனைய ஆட்கள் எல்லாரும் வந்து நிற்கிறப்ப அப்ப அந்த கேண்டிடேட்ஸ்னுடைய வலு அதிகமாக அதிகமாக இந்த ஃபேக்டர்ஸ்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படிங்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு ஆர்பி உதயகுமார் நிற்கிறாருனாக்கா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆர்பி உதயகுமார் அப்படிங்கிற அந்த ஃபோர்ஸ் வந்துட்டு இது எல்லாத்தையும் அடிச்சு நோத்திட்டு ஆர்பி உதயகுமாரும் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர், ராஜ அதாவது செல்ல செல்லூர் ராஜுவும் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர், ராஜன் செல்லப்பாவும் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னும் பொழுது இதெல்லாம் நொறுங்கும் அப்படிங்கிறது தான் பார்வையா இருக்கு. அந்த வகையில் எங்கெங்கெல்லாம் ஹெவியான கேண்டிடேட்ஸ் நிற்கிறாங்களோ அங்கெல்லாம் அதிமுக சாதகமான சூழல் தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறாங்க. கடந்த முறை மாதிரி ஒரு பெரிய அளவுக்கான தொகுதிகளை திமுக கைப்பற்ற முடியுமா இந்த ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா வாய்ப்பே இல்லை. ஒரு ஐம்பது இருக்குன்னா அதில் முப்பது பெறலாம், இல்லை இருபத்தஞ்சு இருபத்தெட்டு அந்த மாதிரி பெறலாமே தவிர சவால் கொடுக்கும் அதிமுக. ஆனால் கடந்த முறை மாதிரி, அதாவது நான் சொல்றது கடந்த காலங்களில் மாதிரி அதிமுக பெரிய அளவுக்கு அங்கே ஒரு கேக் வாக்காவோ இல்லை எப்படி கொங்கு மண்டலத்தை இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்களோ அதே போல் திரும்பவும் தென் மண்டலத்தை பிடிப்பாங்களான்னு கேட்டிங்கனாக்கா பெரிய டவுட் தான். Maybe D M K sixty percentage, A D M K forty percentage அப்படிங்கிற மாதிரி அந்த சீட் ஷேரிங் இருக்கலாம், அதாவது வின்னிங் சீட்ஸ் வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையாக இருக்குது. அதுக்கான காரணங்கள்லாம் உங்களுக்கு லைனாக அடுக்கினேன். ஆக தென் மண்டலத்தில் இப்படியான சூழல் தான் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஓபிஎஸ் கடந்த தேர்தலில் ராம்நாட்டில் நிற்கிறாரு. ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்தது ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் ஓபிஎஸ் என்னும் பொழுது அவருடைய ஃபேக்டர் வந்து அது கொஞ்சம் பிளே ஆகும். ஆனால் இப்போ ஓபிஎஸ் நிற்கிறாருனாக்கா ஒரு சட்டமன்ற தொகுதி தான் நிற்பாப்புல, மீதி இருக்கக்கூடிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகளும் கவனிப்பாரற்று கிடக்கும். அங்கே வந்து கேண்டிடேட்ஸ் வேல்யூ, அதாவது கேண்டிடேச்சர் வேல்யூ இல்லாமல் போயிடுறப்ப அங்கே அதிமுக, அதாவது அங்கே ஓபிஎஸ்சி விட அதிமுக தான் பவர்ஃபுல் ஃபோர்ஸாக இருப்பாப்புல. ஆக ஓபிஎஸ் எங்க நிற்கிறாரோ அந்த ஒரு தொகுதியில் தான் வேல்யூ. அதே போல் டிடிவி எங்க நிற்கிறாரோ அந்த ஒரு தொகுதியில் தான் வேல்யூ. அப்படின்னப்ப நீங்க அமமுகவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலையும் கரைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. அதையும் நீங்க நோட் பண்ணி ஆகணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டரை, அப்ப அதுக்கப்புறம் எவ்வளவு குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லையா? அப்ப அது வந்து ஒரு டிமினிஷிங் ஃபேக்டர் தான். இதெல்லாம் வந்துட்டு அதிமுகவோட ஒரு சின்ன சின்ன புண்ணு மாதிரி, அது காலப்போக்கில் காயம்லாம் வந்து ஆறிடும் இல்லையா? அந்த மாதிரி இந்த தேர்தலில் ஆறிடும் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதுக்கு இல்லாம அந்த மக்களுடைய குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அதிருப்தி இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வாக்குகளை எப்படி கவர்றது அப்படிங்கிறதுக்கான வேலைகளை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் ஒரு படியாகத்தான் ஆர்பி உதயகுமார் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சட்டமன்றத்தினுடைய துணைத் தலைவராக போட்டாங்க. சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாங்கனாக்கா துணைத் தலைவராக வந்துட்டு ஆர்பி உதயகுமார் அவர்களை போட்டாங்க. அதே போல் நிறைய விஷயங்களை வந்துட்டு கையாள போறதா சொல்லப்படுது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய பெயரை வந்துட்டு விமான நிலையத்துக்கு சூட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரச்சாரத்தில் முன் வச்சார். அதை வந்துட்டு இதுலையும் கொடுக்க போறாங்க.
தேர்தல் அறிக்கையிலையும் கொடுக்க போறாங்க. அந்த மாதிரி தேர்தல் அறிக்கையில அந்த பகுதிக்கு குறிப்பாக கான்சென்ட்ரேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத தகவல்லாம் நமக்கு கிடைக்குது. ஆக அதிமுகவுக்கு இது வந்துட்டு ஒரு பக்கம் இருக்குது சூழல். திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக பார்த்தீங்கன்னாக்கா திமுக தங்களை வந்துட்டு பலமா வந்து வளர்த்துக்கிட்டே வந்திருக்காங்க தென் மண்டலத்தில். அதுவும் இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு அதிமுக ஏற்பட்ட இந்த சிக்கலை பயன்படுத்திக்கிட்டு நல்லாவே வளர்ந்து வந்திருக்காங்க. அங்கேயுமே வந்து பிரைமரியான அமைச்சர்கள், பிரைமரியான ஃபோர்ஸஸ்லாம் இருக்காங்க. இப்போ மூர்த்தியா இருக்கட்டும், இல்லை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனா இருக்கட்டும், இல்லை மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற ஏனைய அமைச்சர்களாக இருக்கட்டும், இப்படி எல்லாருமே வந்துட்டு ஒரு முக்கியத்துவம். இன்னைக்கு தங்க தமிழ்ச்செல்வன் அங்கே போய் சேர்ந்திருக்கிறாரு. இப்படி அங்கே அதிமுகவில் இருந்த முகங்கள் நிறைய பேர் வந்துட்டு திமுகவில் சேர்ந்திருக்கக்கூடிய சூழலையும் பார்க்கிறோம். அவங்க எல்லாரும் வந்துட்டு ஓரளவுக்கு பக்கபலமா இருப்பாங்க திமுகவுக்கு, திமுகவுக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் அந்த கூட்டணிகள்லாம் முடிவாகாத சூழல்ல சப்போஸ் அமமுக திமுகவோட சேருது, இல்லை ஓபிஎஸ் போய் திமுகவோட சேர்றாருனாக்கா அவங்களுக்கு இன்னும் அது வலு சேர்க்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் ஏதோ ஒரு வகையில எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு சற்றேறக்குரிய கொஞ்சம் கூடுதலான சீட்டுகளை கொடுக்கக்கூடிய இடமா தென்மண்டலம் இருக்குமோ அப்படிங்கிறதா என்னுடைய ஐயப்பாடாக இருக்கு. ஆனால் அதை வந்துட்டு சமாளிக்கக்கூடிய இடத்துக்கு அதிமுக நகர்ந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதலாக இருக்கு. ஆக நம்ம தென் மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஒரு எட்ஜு கொடுக்குறோம். எப்படி வடக்கு மண்டலத்தில் வந்து நம்ம அதிமுகவுக்கு ஒரு எட்ஜு கொடுக்குறோமோ அதே போல தென் மண்டலத்தில் வந்துட்டு திமுகவுக்கு ஒரு எட்ஜு கொடுக்குறோம். மற்றபடி இங்கே வந்துட்டு அந்த அளவுக்கு லூஸ் கான்டெஸ்டாக இருக்காது. நீங்க வந்துட்டு கொங்கு மண்டலத்தில் எப்படி அதிமுகவுக்கு கேக் வாக்கோ, இல்லை சென்னை மண்டலத்தில் எப்படி வந்துட்டு திமுகவுக்கு ஒரு கேக் வாக்கா இருக்கும், திமுக ஈஸியாக வின் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்றோமோ அந்த மாதிரியான ஒரு ஈஸியான ஒரு விஷயமா இருக்காது. வடக்கும் தெற்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிசைடிங் ஃபேக்டரா, ஒரு டிசைடிங் ஃபேட்டா இருக்கும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். வடக்குல அதிமுக வந்துட்டு வலுப்படுறாங்க. இன்னும் கேட்டீங்கன்னா அது இப்படி புரிஞ்சுக்கலாம், வடக்குல எப்பொழுதுமே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த அதிமுக திமுக சற்றேறக்குரிய பின்தங்கி அதிமுக அங்க கொஞ்சம் பெரிய ஃபோர்ஸா உருவெடுக்கிறாங்க. அதுவும் பாமக கூட்டணியில சேர்றப்ப இன்னும் பெரிய பலம் பொருந்திய ஒரு கூட்டணியா அது அமைஞ்சு அந்த கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன் ஒர்க் அவுட் ஆகி அவங்க பெருசாகிறாங்க. அதிமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சிக்கல், குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி, இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு தென் மண்டலத்தில் தன்னுடைய கோட்டையாக இருந்த தன்னுடைய கோட்டையாக வைத்திருந்த அதிமுகவை கொஞ்சம் கீழே இறக்கிட்டு அந்த இடத்துல திமுகவுக்கு எட்ஜ் எடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஆக ரெண்டு பேரும் பிளேஸை மாத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு இந்த தேர்தல் கால சூழல் தான் இது. நீங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரியான சூழல்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படியான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்க வன்னியர் பகுதிகளில் வன்னியர் சமூகத்துக்கிட்ட அதிமுகவுக்கு ஒரு செல்வாக்கு பெருகி இருக்கிறத நம்ம தொடர்ச்சியாக பல்வேறு நபர்கள் சொல்லக்கூடியதை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனுடைய வெளிப்பாடு தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமா திசை வழி போக்கே வேற எங்கேயோ போய்கிட்டு இருந்த சூழல்லையும் கூட வடக்கு மண்டலத்தில் கணிசமான வாக்குகளை வந்துட்டு அதிமுக பெற முடிஞ்சது. அதை தாண்டி கொங்கு மண்டலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியான சேலம், தருமபுரி இந்த மாதிரியான சைட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீசெண்டான ஒரு சேலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சம் வாக்குகள் அசால்ட்டா எடுத்தாங்க. அதற்கு முக்கியமான காரணம் இந்த ஒரு விஷயம் மாறி இருக்கிறது தான். நீங்க நாடாளுமன்றத்தை சட்டமன்றத்தை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஆக சட்டமன்றத்தில் கடந்த முறை அதாவது ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததால வடக்கு மண்டலத்தில் திமுக பெருசா ஜோபிச்சாங்க. இந்த முறை அதற்கான வாய்ப்பு இல்லை. வடக்கு மண்டலத்தில் அதிமுக தட்டும், திமுக தென் மண்டலத்தில் சற்றேறக்குறை தன்னுடைய கையை ஓங்க வைத்திருக்கும், ஓங்கி இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு. ஆக இதை வந்து நான் திமுகவுக்கு எட்ஜு கொடுக்குறேன். இப்போ நாலு பார்த்தாச்சு நம்ம கிட்டத்தட்ட.
சென்னை மண்டலம் வந்துட்டு திமுக கொடுத்துருக்கோம், கொங்கு மண்டலம் அதிமுக கொடுத்துருக்குறோம். அதே போல் வடக்கு மண்டலம் அதிமுகவுக்கு எட்ஜுன்னு சொல்லியிருக்கோம். ஃபுல்லாக போகாது, ஆனால் எட்ஜ் எடுக்கும் அதிமுகன்னு சொல்லியிருக்கோம். அதே போல் தெற்கு மண்டலம் ஃபுல்லாக திமுகவுக்கு போகாது, திமுக எட்ஜ் எடுக்கும். ஆக வடக்கும் தெற்கும் சவாலாக இருக்கும் ரெண்டு பேருக்குமே அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல கருத்து கணிப்பு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தமிழரசன். டாடா.